ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கும்பராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு திசையில் திரும்பி போய்கிட்டே இருக்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த திசை தாங்க உங்களை உண்மையான முன்னேற்றத்திற்கான வழிவகையை ஏற்படுத்தக்கூடிய திசையாக இருக்குது. நீங்கள் எப்படி போனாலும் அந்த காலமானது உங்களை நல்ல ஒரு மாற்றத்திற்கு வழிவகை ஏற்படுத்துதுங்க. கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்தது. ரொம்ப குழப்பம் இருக்கும். ரொம்ப சில நேரங்களில் மௌனமான நிலை இருக்கும். சில நேரங்களில் சில விஷயங்களை பேசுறதுக்கு யோசிச்சிருப்பீங்க. உங்களுக்குள்ளேயே தயங்கி தயங்கி உங்களுக்குள்ளேயே கேள்வியும் பதிலுமா இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புதிய மாற்றம் எல்லாம் இல்லாமல் அப்படியே போய்கிட்டு இருந்தப்ப இப்போ மாறுதலுக்கான காலம் இருக்குதுங்க. புதுமையை நீங்கள் உணரக்கூடிய தருணம் எல்லாம் வரும். இப்போ நீங்கள் புதுமையான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுதுங்க. சனி பகவான் உங்கள் ராசிநாதன். அதனால கொஞ்சம் உங்களை சோதிச்சிருக்காரு. கொஞ்சம் சோதனையாக இருக்குதுங்க. ஏழரை சனியில் நான் படாத பாடுபட்டு இப்போ வந்து பாதச்சனியில் இருக்கிறேன்றவங்களுக்கு கூட கொஞ்சம் சோதனையாக இருந்தாலும் சோதனை எல்லாம் சாதனையாகக்கூடிய தருணங்களை சனி பகவானே உங்களுக்கு கொடுக்குறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறதுனால அவர் வாழ்க்கையில கொஞ்சம் சோதிச்சாலும் உங்களை சரியான அமைப்புக்கு வழிவகை செய்வார். உங்களை தெளிவு கிடைக்க வைப்பார். நீங்கள் யாருங்கிறத உங்களை உணரக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் தாங்க சனி பகவான். எல்லா விதத்திலும் நம்பிக்கையும் அமைதியும் ஒழுக்கமும் சுத்தமான எண்ணங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் சனி பகவான். இதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் உங்களுக்கே புரியும், நம்ம என்னவோ பண்ண வந்தோம், ஆனால் நம்ம ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரியான குழப்பம் ஏற்படும். ஆனால் தெளிவான விளக்கங்களை உங்களுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. நீங்கள் தனித்துவமான தன்மை கொண்டவர்கள். கும்பராசியை பொறுத்தவரையிலும் ஒரு தனித்துவமாக இருக்கக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் மாறுதல்களுக்கு உண்டானவர்கள் நீங்கள். குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டுகளில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிங்க. சிலர் இழக்கக்கூடாத சொத்துக்களை இழந்தது, சிலர் இழக்க முடியாத பொருளாதாரம், வேலையை எல்லாம் இழந்தது. இதையெல்லாம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளாக இருந்திருக்குங்க. உடல் பாதிப்பு அதிகமாக வந்திருக்கும். ஒரு சிலவங்க சொத்து இழக்கலைங்க, பொருளாதாரம் இழக்கலை, தொழிலும் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் எனக்கு உடல்நிலை பாதிப்பு வந்து எதையுமே நான் செய்ய முடியாத சூழ்நிலையில் மடங்கி போயிட்டேன், எல்லாத்துலேயும் ஒரு தெளிவு இல்லாமல் முடக்கத்துக்கு வந்துட்டேன், இப்போ ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்குமா தான் இருக்கிறேன்றவங்க கூட நிறைய பேர் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த அனுபவம் எல்லாம் உங்களுக்கு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குங்க. பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கோம். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிறது பெரிய விஷயமா உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். அதே போல் உங்களை பொறுப்புடையவர்களாக மாற்றிருக்கும். நிறைய விஷயங்களை புதுசாக கற்றுக்கும் பொழுது பொறுப்பாக மாறி இருப்பீங்க. அந்த கஷ்டத்தை எப்படி சரி பண்ணணும், இதை எப்படி நம்ம மாற்றிக்கணுங்கிற அந்த அனுபவம் உங்களுக்கு அறிவாக மாறக்கூடிய தருணமாக உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துருப்பார். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும், வலியாக தான் இருக்கும். இருந்தாலும் அதிலே தாங்க உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருக்கும், தைரியம் கிடைச்சிருக்கும். ஒரு கஷ்டம்னு வரும்பொழுது தான் உங்களுக்கு தைரியமும் வந்திருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ பயந்துருப்பீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ துணிஞ்சு நிற்பீங்க. இதுதான் இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்தியாக மாறியிருக்கும். அதனால் இப்போ நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு பயம்லாம் இருக்காதுங்க. நிறைய யோசித்து அமைதியாக முடிவெடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். இது உங்கள் வளர்ச்சியின் ஒரு மாற்றத்திற்கான காலம். இப்படி ஒரு முடிவெல்லாம் நீங்கள் எடுக்கும் பொழுது நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய காலங்கள் எளிமையாக உங்களுக்கு கூடிய விரைவில் வருதுன்னு அர்த்தங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்காலம் உங்களுக்கு சரியான அமைப்பை உண்டாக்க நீங்கள் நிறைய யோசிப்பீங்க.
எதிர்காலத்தை நான் சரியாக அமைச்சுக்கணும், சரியாக வழிவகை ஏற்படணுன்றதுக்காக நிறைய நம்பிக்கையும் யோசி யோசனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால காலம் உங்களுக்கு புதுமையாக தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப பொறுப்பாக மாறிடுவீங்க. சொந்த தொழிலாக செய்கிறவங்க ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க. அதே போல் திட்டமிடலாம் தெளிவாக இருக்கும். இப்படி தான் அப்படி தான் ஏனோ தானோன்னு இல்லாமல் இதை செய்தால் இதுதான் முடிவுன்ற எண்ணங்கள் ஏற்படும், வழிவகை ஏற்படுத்திக்குவீங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றத்தின் காரணங்களால் புதிய தொழிலாளர்கள் உருவாகக்கூடிய தருணம் இருக்கும். புதிய தொழிற்கள் உங்களால் உருவாகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வெளிநாட்டுக்கு போகலாமா போகணும் அப்படின்னு எண்ணம் இருக்கிறவங்க நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக மாறுதுங்க. ஏழரை சனியில் பாத சனியில் இருக்கேன், எப்படிங்க எனக்கு எல்லாம் நல்லது நடக்கும் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? எல்லா நன்மைகளும் நடக்குங்க. கொஞ்சம் அப்படி மிஞ்சி போனால் காலதாமதம் ஆகலாம், அவ்வளோதான். கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். சில நேரங்களில் கை கெட்டினது வாய் கெட்டலன்ற மாதிரி சில சோதனைகள் வரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்னதாக ஒரு சோதனை இருக்கும். ஆனால் எதுவுமே கிடைக்காதுன்னு கிடையாதுங்க. தாமதமாக நடக்கிறதுனால சில நேரங்களில் கொஞ்சம் டென்ஷன் ஆகும். ஆனால் அது தோல்வியாக ஆவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, என்னடா இது கிடைக்காம போயிடுமோன்ற ஒரு பதட்டமான சூழ்நிலை வேணால் ஏற்படலாம். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக கிடையாதுங்க. சில கும்பராசிக்காரங்க தங்க வேலையை வந்து மாற்றிக்க நினச்சிக்கினாலும் மாற்றிக்கலாம். இப்போ இந்த வேலையிலேருந்து நான் வேறு வேலைக்கு போகலாமான்னா தாராளமாக போகக்கூடிய முடிவை எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒரு பெரிய தவறு ஏற்படாதுங்க. ஆனால் முழுமையாக சிந்தித்து செயல்படுங்க, அது உங்களுக்கு சரிப்பட்டு வருமானு. சிலர் வந்து பொருளாதார ரீதியாக இயல்பு நிலையில் இருக்கிறதுனால எந்த வேலை கிடைச்சாலும் அதை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. குடும்பத்திற்காக நம்ம பாடுபடணுன்றதுனால அந்த குடும்பத்துக்காக பிடிக்கலனாலும் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு மாறக்கூடிய அம்சம் இருந்தால் தாராளமாக மாற்றிக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றிக்கலாம். அதே போல் பணத்தை பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு மாற்றம் ஏற்படுதுங்க. உங்கள் மனசுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கிறது மட்டும் வேலை இல்லை, அதை நிதானமாக எடுத்துகிட்டு போகணும், நம்ம கொஞ்சம் சேமிக்கணும், சரியான வழிவகை ஏற்படுத்திக்கணும், நிதியை ஒழுங்காக பயன்படுத்த கற்றுக்கணுங்கிற எண்ணம் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இதனால் பார்த்தீங்கன்னா தொழிலில் லாபம் ஏற்படும். முதல்ல தொழிலில் லாபம் ஏற்படும். அது லாபம் ஏற்படும் பொழுது கடந்த காலங்களில் இருந்து வந்த கடன்கள் எல்லாம் குறையுங்க. ப்ரெஷர் குறையும். முதல்ல உங்களுக்கு பொருளாதாரம் வந்து கைக்கு வருதுனாலே ஒரு ப்ரெஷர் குறையும். இது நாள் வரைக்கும் எப்படி இருக்கணும், எதை மாதிரி இருக்கணுன்ற எண்ணங்கள் இருந்த உங்களுக்கு அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பும் ஏற்படும். கடன் குறையும். நல்லபடியாக புதிய மாற்றத்திற்கு, புதிய முதலீடுகளுக்கு உங்களுக்கு வழிவகை ஏற்படக்கூடிய தருணங்கள்லாம் கிடைக்குதுங்க. இதெல்லாம் ஒரு மாற்றம் தான், நல்ல ஒரு மாற்றம் தாங்க. நினைத்ததை நடத்தி ஈடேறக்கூடிய தருணமாக இப்பொழுது இருக்கு உங்களுக்கு. அதே போல உடல்நிலையை பார்த்த பொழுது பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இன்னும் பாதச்சனியில இருக்கிறதுனால உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். சில நேரங்களில் சோர்வா இருக்கும், சில நேரங்களில் தூக்கம் இல்லாமல் இருக்கும், மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். பழைய நினைப்பு ஏதோ ஒரு சில பிடிக்காத விஷயங்கள் திருப்பி திருப்பி வந்து போய் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்க சரியா பார்த்துக்கணுங்க. எல்லாமே நடந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு, நடந்துருச்சு. அதை திருப்பி யோசிச்சோம்னா அது நமக்கு பாதிப்பை தான் கொடுக்கும். அன்னைக்கு ஒரு நாள் தான் அது நடந்திருக்கு. ஆனால் நம்ம நினைச்சு பார்க்கும் பொழுதெல்லாம் அது தினம் தினம் நடப்பதை போலவே உணர்வீங்க.
அதனால சில விஷயங்களை மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கவே இல்லைன்னு நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும். மனசை ஏற்றுக்கணும், பக்குவப்படுத்திக்கணும், வேற வழி கிடையாது. இப்பயும் நீங்கள் அதே நினைச்சிட்டு இருக்கும்பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடிய தருணமாக மாறிடும். அப்போ உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைனா உங்களால் நிச்சயமாக சமாளிக்க முடியாது. அதனால முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு எப்படியெல்லாம் வச்சுக்கலாம், எப்படி இருக்கலாம், எப்படி பேசலாம், குடும்பத்தில் பேசுங்க, குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட பேசுங்க, உங்க குழந்தைங்க கிட்ட பேசுங்க, கோவிலுக்கு போங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் செய்யுங்க. நிறைய மாற்றம் ஏற்படும். மனசுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும் பொழுது புதிய மாற்றங்கள் உங்களை தேடி வரும், அதுவா தேடி வரும். நீங்க சோகமாவே இருக்கும் பொழுது, மன அழுத்தத்தோடு இருக்கும் பொழுது எந்த வித மாற்றமும் ஏற்படாது. இதுதான் உண்மை. நிறைய பேரை நீங்க பார்த்துருப்பீங்க வாழ்க்கையில, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அவங்க முகத்துல ஒரு புன்னகை இருக்கும். காரணம் என்னன்னா அவங்க ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டாங்க. இப்ப பிரச்சனையே வந்தாலும் அவங்களுக்கு அது பெருசா தெரியாதுன்ற மாதிரி எப்பொழுதும் புன்னகையோடு இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானோர் இருக்காங்க. நிறைய மாறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா படிக்கிறாங்க, நிறைய சிந்திக்கிறாங்க, நிறைய செயல்படுத்தும் பொழுது சில விதங்கள் அவங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குது. அதை போல கும்பராசிக்காரர்கள் எல்லாத்தையும் எளிமையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தி தான் உங்களுக்கு பிரச்சனை நடந்திருக்கு, நிறைய பிரச்சனையை சந்திச்சாச்சு. கடந்த ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள்ல படாத பாடு பட்டுட்டீங்க. இருந்தாலும் ஒரு மாற்றம் வருங்க. அதை எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பை நீங்க தான் ஏற்படுத்திக்கணும். அதை ஏத்துக்கிற அமைப்பையும் நீங்க தான் ஏத்துக்கணும். சரியா ஏத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும் பொழுது அதை நீங்க ஏத்துக்கிறதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிறதும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான். உறவுகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நிலையில தாங்க இருக்கிறீங்க. ரொம்ப பொறுமையா இருக்கணும். உங்களை அங்க புரிய வைக்கிறதுக்கும் கஷ்டப்படணும், இல்ல அவங்கள நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் கஷ்டப்படணுன்ற மாதிரியான அமைப்பு. யாருமே வந்து உங்களை நல்ல விதமா பேசுவாங்களான்னா கிடையாது. ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அதுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுக்காதீங்க. அது கொஞ்ச நாள்ல மாறிடும். ஏன்னா நேரம் அப்படி இருக்கும் பொழுது நம்மளை ஏதாவது ஒரு சீன்றது, நம்மளை ஏதாவது பத்தி தவறா சொல்றது, அதெல்லாம் நடக்கும். அந்த டைம் நீங்க தான் கொஞ்சம் உங்களை பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும், புத்திசாலித்தனமா யோசிக்கணும். இதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது அப்படின்ட்டு. அவசரப்பட்டு டென்ஷன் ஆகி கோவப்பட்டு கத்திட்டு ஏதாவது வெளியே வருவீங்களான்னா வர முடியாது. அது இன்னும் உங்களுக்கு பாதிப்பை தான் கொடுக்கும். உங்களுடைய நிதானமும் புத்திசாலித்தனமும் பொறுமையும் தான் உங்களை ஒரு ஆளாக அந்த இடத்திலிருந்து கம்பீரமானவர்களாக மாற்றும். அந்த இடத்துல நீங்க தலைமையா இருக்க மாதிரியான முன்னேற்றங்கள்லாம் ஏற்படணும்னா உங்களோட அமைதியும் பொறுமையும் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எப்பயுமே உறவுகள் வந்து அப்படித்தான். ஒருத்தவங்க வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசுன்ற மாதிரி எப்பொழுதும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. எப்பயும் ஒரு குறை பேசிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை பொறாமையில இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட குடும்ப சூழ்நிலை என்னன்னே தெரியாம மற்றவங்கள பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு நடக்கும். அப்போ நம்ம அதை ஏற்றுக்கிற வேண்டிய சூழ்நிலையில தான் இருப்போம். அதை பற்றி கண்டுக்காம இருந்துட்டீங்கன்னா இந்த காலம் உங்களை சரியான வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. கும்பத்தை பொறுத்தவரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நடக்கிற பாதை ஒன்றும் சுலபமாக இருக்காது. ஆனால் அந்த பாதை தான் உங்களை உயரத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய பாதையாகவும் அமையுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு நீங்கள் நினைச்சாலும் அதில் பயணம் பண்ண பண்ண உங்களுக்கான உயரத்திற்கு வழிவகை ஏற்படக்கூடிய தருணங்களாக மாறிடும். இப்போ நீங்கள் எதை சிந்திக்கிறீங்களோ அதுவாகவே மாறக்கூடிய தருணமும் இருக்குது. சோதனை எவ்வளோ வந்தாலும் அதில் ஆளுமையோடு உங்களை தலைமை பண்போடு வகிக்கக்கூடிய தருணமாக மாறுதுங்க. அதே போல் எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பலன் கிடைச்சிடும். இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்குரிய பலன்கள் வந்து நிச்சயமாக சேரக்கூடிய தருணம் இருக்குது.
உங்களோட எண்ணங்களையும் சிந்தனைகளை மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க. உங்களுடைய முயற்சிகளை தெளிவாக எடுக்கும் பொழுது பிரபஞ்சமானது உங்களுக்கு நல்ல ஆசைகளை கொடுக்குதுங்க. அதே போல் கிரகமானது உங்களுக்கு நவகிரகங்களோடைய ஆசையும் உங்களுக்கு ஆசீர்வாதமும் கிடைக்கும் பொழுது மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். மன உறுதியோடு இருங்க, பக்குவமோடு இருங்க. நிறைய பக்குவப்பட்டவர்களாகவே கும்பராசி இருப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷமாகவே நீங்கள் நினச்சது எதுவும் செய்ய முடியாமல், எந்த விஷயம் செய்தாலும் அதில் தோல்வி, நிறைய சங்கடங்கள், தடைகள், குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்தது, குடும்ப சூழ்ச்சியில் மாட்டிக்கிட்டவங்க, குடும்பத்திலேயே சூழ்ச்சியாக மாட்டியிருக்கிறவங்க பல பேர், இதையெல்லாம் நடந்துருச்சு. நினச்சது ஒன்று கூட செஞ்சிருக்க முடியாது. உடம்பு பாதிப்பு ஒரு சிலவங்களுக்கு இருந்தாலும் ஒரு சிலருக்கு உடம்பு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அவங்க எப்படி பா மாட்டியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூழ்ச்சி வலையினால சிக்கப்பட்டவர்களாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. கும்பத்தை பொறுத்தவரை நான் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வாழுற நேரம் உங்களை பழைய காயங்களோடே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பாக தாங்க இருக்குது. பழசே உங்களுக்கு மனசு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி, பழைய நினைவுகள் உங்களை வந்து ரொம்ப ஆட்கொள்றதுனால புதிய முயற்சிகளில் பெரிய ஈடுபாடு வராது. புதுசாக ஏதாவது பண்ணணும்னாலும் ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம், நம்ம ஏதாவது செஞ்சால் தப்பாயிடுமோ, இதுக்கு மேலே ஏதாவது பண்ணால் சரி வராமல் போயிடுச்சுன்னா சுத்தமாக எதுவுமே இல்லாமல் போயிடுமோ, இன்னும் நம்ம பலகீனம் ஆயிடுமோன்ற ஒரு எண்ணத்தாலேயே புதிய முயற்சிகளை கூட உங்களால் எடுக்க முடியாமல் இருக்கிறது கரெக்டு. ஏன்னா பாதச்சனியில தான் இருக்கிறீங்க. சனி பகவான் உங்கள் ராசிநாதனாகவே இருந்தாலும் அவர் கொஞ்சம் உங்களை அதிகப்படியாகவே சோதிச்சிட்டாரு. இது எல்லாத்தையும் ஒரு காரணத்தோடு தாங்க உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. என்னங்க பெரிய காரணம்? நான் படுற கஷ்டம் எனக்கு தானங்க தெரியும், ஆனால் நீங்கள் ஈஸியாக காரணம் கண்டுபிடிக்க சொல்றீங்களே அப்படின்றீங்களா? இல்லைங்க, கண்டிப்பாக காரணம் இல்லாமல் ஒருவரை சோதனை வராது. இப்போ உங்களுக்கு இவ்வளோ பெரிய சோதனை வருதுன்னா நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்கான காலத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டுட்டு வர போறீங்கன்னு அர்த்தம். நல்ல ஒரு நிலை வரும் பொழுது இது எல்லாமே ஒரு பலனாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே புரிதலோடு இருக்கும். யார் என்ன இடத்துல உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்க, எவ்வளவு வந்து துரோகம் நடந்திருக்கு, எவ்வளவு வீண் பழிகளை நீங்கள் சுமந்திருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நினைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ளே. எந்த வித தப்பு நடக்காமல் பார்த்துக்கணும்னு இப்போ தோணுது பார்த்தீங்களா? இதுக்கு காரணமே அதுதான். இப்போ எதாவது பண்ணால் தப்பாயிடுமோன்ற பதட்டத்தில் இருந்தாலும் அந்த பக்குவம் தெரியும், இதை செய்தால் இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கம் உங்களுக்கு தெரியும். அந்த புரிதல் இருக்கும் பொழுது செய்யும் செயல்கள் எல்லாம் நீங்கள் தெளிவாக செஞ்சீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணங்கள்லாம் வந்துருங்க. இது ஒன்றும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளாக இருந்தாலும் பலகீனப்படுத்தாது. நீங்கள் ஆகிக்காமல் பார்த்துக்கணும். வரக்கூடிய எதிர்காலங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த உணர்வு புரிதல் இருந்தால் மட்டும்தாங்க அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு நன்மையாக நடக்கும். ஏன்னா நீங்கள் வந்து நினைக்கலாம் முன்னாடி இருந்த கஷ்டம் இப்போ வந்துருமோ அப்படின்ட்டு. இல்லைங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கஷ்டமெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. சனி பகவானே உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்வாருங்க. ஏன்னா நியாயமானவர் அவருன்னும் பொழுது ஒருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு அப்படியே அவர் உங்களை விட்டுட்டு விலகி போக மாட்டார். போகும்பொழுது அத்தனை வித நன்மைகளும் உங்களுக்கு என்ன தேவையானதோ அத்தனையும் செய்வாருங்க. இதுதான் உறுதியான உண்மை. நல்லது நடக்கும். ஏன்னா நிறைய இடத்துல நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய இடத்துல ஒரு தேவையில்லாத காயங்கள், மணி மன வலிமை இல்லாமல் மன கஷ்டங்களை ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது அது எல்லாம் மாறணும்னா ஒரு மாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு வரணும். அதனால இந்த காலம் உங்களுக்கு சோதனையாக இருந்தாலும் அந்த மாற்றம் வரும்பொழுது அத்தனையும் சாதகமாக மாறுங்க.
இப்படிப்பட்ட கும்பராசிக்கு இப்போ கிரகங்கள் எதை மாதிரியான அமைப்பில் இருந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. முதல் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு இப்போ சரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். சனி பகவான் உங்களுக்கு இப்போ எப்படி இருக்காருன்னு பார்த்தா பாதச்சனியில தான் இருக்கார். பாதசனியில இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு சில இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு குழப்பம் கூட ஏற்படலாங்க. மனக்குழப்பம், மன அழுத்தம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா தனிமை உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். ஒரு சில கும்பராசிக்காரர்கள் இப்பயே தனிமை ஆயிருப்பீங்க. இது நாள் வரையிலுமே தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் போல உங்களை நீங்களே சரி பண்ணிக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருப்பீங்க. யாராலையும் உங்களுக்கு ஒரு நல்லதோ ஒரு பிரயோஜனமா இருக்காதுங்க. இதுதான் உண்மை. உங்களை நீங்களே எந்திரிச்சாலும் கீழே விழுந்தாலும் நீங்களே எந்திரிச்சுக்கிற மாதிரி நீங்களே உங்களை சரி பண்ணிக்கிட்டு நீங்களே உங்களை எப்படி இருக்கணுங்கிற ஒரு பிளான் திட்டமிடல் எல்லாம் உங்களுக்கு உங்களால் மட்டும்தான் முடியுன்ற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. தனிமையாக செயல்படக்கூடிய அமைப்பாக இப்போ சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல் தொழிலில் உங்களுக்கு ஒரு பலன் இருந்தாலும் பொருளாதாரம் இருக்குது, சம்பளம்லாம் கரெக்டாக வருதுங்க அப்படின்னாலும் உங்களுக்கு செலவும் அதே அளவுக்கு இருக்கும். பண வரவு இருக்கிற அளவுக்கு பணம் கையில் தங்காமல் அது பாட்டு செலவாகிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்கன்றதுல தெரியணும். நீங்கள் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு எந்த இடத்துலையும் அவசரப்பட்டு எந்த வேலைகளையும் இறங்கிடாதீங்க. கொஞ்சம் நிதானம் ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ உங்களுக்கு மன வலிமை வருங்க. இது நாள் வரைக்கும் மன சோர்வு, மன அழுத்தம், மன கஷ்டம்லாம் இருந்தாலும் இப்போ ஒரு தைரியம் அசால்ட்டாக வரும். எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுவேன், எல்லாத்துக்கும் நானே பொறுப்பேற்றுக்கிறேன், நானே கரெக்ட் பண்ணிக்கிறேன், யாரும் எனக்கு ஒன்றும் அறிவுரை சொல்ல தேவையில்லைங்கிற இடத்துக்கு கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் வந்துடுவீங்க. இதுதான் உங்களுடைய நிஜமான நிதர்சனமான ஒரு அமைப்பு. உங்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா தனிமையில் தன்னிச்சையாக செயல்படக்கூடியவர்கள் தான் நீங்கள். ஆனால் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரோடையும் சேர்ந்து செயல்படுற மாதிரி இருந்திருப்பீங்க. யார் எது சொன்னாலும் அதுக்கு தலையாட்டி அதுக்கு அசைவு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு கஷ்டம். ஆனால் உங்களுடைய சுயரூபம், சுய உணர்வு இப்பொழுதுதான் வெளியே தெரியக்கூடிய காலமாக உங்களுக்கு இது அமையுது. அப்போ நீங்கள் கரெக்டாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருங்க. சொல்லப்போனால் உங்கள் ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறும், மாற்றம் தெரியும் உங்களுக்கே. அது கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். சூரியனை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஒரு ஒரு பணம் உங்களுக்கு சரியாக வர்றது, வேலையெல்லாம் கரெக்டாக நடக்கிறது, நின்று போன வேலைகள் கூட இப்போ திரும்பி வேலை ஆரம்பிக்கிற அமைப்பெல்லாம் வந்து சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஏற்கனவே நல்ல வேலையில தாங்க இருந்துக்கிட்டு இருக்கேன்றவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அந்த இடத்தில் சரியான அங்கீகாரம், மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த வாக்குவாதம், சின்ன சின்ன மன கஷ்டம், மனஸ்தாபம் எல்லாமே இப்போ சரியாகக்கூடிய நேரத்தை சனி பகவான்ல இருந்து சூரிய பகவான் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும், அவ்வளோதான். மிச்சப்படி ஒன்றும் இல்லை. வேலை யாராவது பெரியவங்க வந்து உங்களுக்கு மேலதிகாரியாக இருக்கிறவங்க வேலை சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் நிதானத்தோடு பாருங்க. அதே போல் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க ஏதாவது சின்ன சின்ன தவறு செய்தாலும் அதை கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. டக்குன்னு கோவப்பட்டுறாதீங்க, அதுவும் உங்களுக்கு பாதகமான ஒரு அமைப்பை கொடுத்துரும். குருவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நிம்மதியை தராருங்க. வீட்டில் முதல்ல நிம்மதி கிடைக்கும். ஏன்னா வெளியே எப்படி எங்கே எந்த இருந்தாலும் வீடு நமக்கு சரியாக அமைந்துட்டாலே பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். வீட்டுக்கு எங்கே பிரச்சனை இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போயிட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலான்ற எண்ணங்கள் இப்பொழுது ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. வீட்டில் வந்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் வந்தால் சந்தோஷப்படக்கூடிய ஆட்களாகவும் இருக்காங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறாருங்க. நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. பண வரவு இருக்குது, தொழிலில் மாற்றம் இருக்குது, முன்னேற்றம் தரக்கூடிய செயல்கள் இப்போ செய்ய ஆரம்பிப்பீங்க. எதை செய்தால் எது நடக்கும் அப்படிங்கிற புரிதல் ஏற்படக்கூடிய தருணத்தை குரு பகவான் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றம். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்காருங்க. குரு இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்ல இருக்கும் பொழுது நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணமாகவும் அமையுது. சுக்கிரனை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா பணம், வேலை, குடும்பத்தில் எல்லா இடத்துலையும் ஒரு நல்ல ஒரு அமைப்பை தராருங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம், ஆண்களுக்கு வந்து திருமணம் ஏற்படக்கூடியதை கொடுக்குறார். சுக்கிரன் சரியாக இருந்தால்தான் உங்களுக்கு திருமண அமைப்பெல்லாம் சரியா அமையும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை பார்க்கக்கூடிய பொருட்களை எப்பயாவது வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா கூட இப்போ அதை வாங்குறதுக்கான சூழ்நிலையெல்லாம் சுக்கிர பகவான் கொடுப்பார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவான் கொடுப்பது ஒரு மாற்றம் தாங்க. அதே போல இப்ப கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் நல்ல ஒரு சக்தியாக உங்களுக்கு அமையறாருங்க. ஒரு நல்ல சக்தியை கொடுக்கிறார், முயற்சியை கொடுக்கிறார். எந்த வேலை செய்தாலும் அதில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய தருணத்தை கொடுக்கிறார், முன்னேற்றம் கொடுக்கிறார். அப்ப செவ்வாய் உங்களுக்கு சாதகமான பலனை தான் தரார். எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படுதுங்க. ஜாபு, பண வரவு இருக்கிற மாதிரி தொழில் வரப்பு வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஜாபெல்லாம் கிடைக்கும். ஹெல்த் இஷ்யூ ஏதாவது இருக்குது உடம்புல அப்படின்னா அதெல்லாம் குறையக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஒரு உற்சாகம் கிடைக்கக்கூடிய தருணமாக இப்போ இருக்குது. சில நாட்களாகவே கொஞ்சம் வந்து கோபமாகவே இருக்கிற மாதிரி இருந்தீங்க இல்லைங்களா? கொஞ்ச நாளாக எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன், கோபம் இருந்துச்சு. அதையெல்லாம் குறையக்கூடிய தருணமாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அப்போ செவ்வாயும் ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பது உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கும் பொழுது, ராகு பகவான் உங்கள் மனதளவில் இருந்து வந்த சங்கடங்களை எல்லாம் நீக்கிட்டு துணிச்சலை கொடுக்குறாரு. இவ்வளோ நாளாக எதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ துச்சமாக பார்ப்பீங்க. இதுக்கா நம்ம பயந்தோங்கிற மாதிரி எதுக்குமே பயம் இல்லைன்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு எனர்ஜி கிடைக்கும். நான் வேகமாக செஞ்சு எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். இப்போ இவ்வளோ நாள் அது ஒரு மாதிரி தோய்வாக இருக்கும். என்னடா இதெல்லாம் ரெகுலராக இதே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், தொடர்ந்து இதே தான் செஞ்சுட்டு இருக்கேனா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அதே உங்களுக்கு பிடித்தமாக செய்யற மாதிரி இருக்கும். ரெகுலராக செய்கிற வேலையை கூட இன்னும் புதுசாக செய்கிற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறாருங்க. எந்த முடிவு எடுத்தாலும், எதை பற்றியா இருந்தாலும், தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பணவரவு, எந்த விஷயத்தில் நீங்கள் முடிவு எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. ஒரு விஷயம் நான் செய்யலான்னு இருக்கிறேன், ஆனால் அது தோத்துருவனோ ஜெயிப்பணுன்ற குழப்பத்தில் இருப்பீங்க. குழப்பமா இருந்தால் செய்யாதீங்க, தீர்க்கமாக முடிவெடுங்க. எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தைரியமாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பழைய தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாக இருக்குது. ஏதாவது ஒரு வேலை செய்யலான்னாலே அது தடைப்பட்டிருக்கும், அதுக்கு நம்ம ரொம்ப எஃபெக்டை போட்டு கூட அதில் பிரயோஜனம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தடையெல்லாம் நீங்கிட்டு இயற்கையாக எல்லாத்தையும் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். பயம் இருக்காது. முதல்ல பயந்து பயந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, எதை செய்தாலும் பயமா இருக்கேன்ற எண்ணம் இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் மாறும். இப்போ வரைக்கும் நிறைய பேர் பயந்துட்டு தான் இருப்பீங்க. பாதசனியில் இருக்கிறோம், நம்ம ஏதாவது செஞ்சால் தப்பாயிடுமோ, எது செஞ்சாலும் நல்லது நடக்காம போயிடுச்சுன்னா இனி தாங்கக்கூடிய சக்தி இல்லையேன்ற வருத்தப்படக்கூடிய கும்பராசிக்கு தைரியம் ஏற்படும். இனிமே செஞ்சா கரெக்டா இருக்குன்ற எண்ணத்தை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறாருங்க.
கேது பகவானை பொறுத்தவரையிலும் ஆன்மீகத்தின் மீது அதிக ஒரு எண்ணங்கள் ஈடுபாடு வரும். மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னா உடனே ஆன்மீக சிந்தனை ஏற்படும் பொழுது உங்களுக்கு தெளிவு கிடைக்கும், அதுல ஒரு சந்தோஷம் ஏற்படும். இந்த மனசு வந்து எதுக்கும் கட்டுப்பாடு இல்லாம அலைபாஞ்சிட்டு கடந்தது எல்லாம் மன கட்டுப்பாடுகள் இயற்கையாக அமையக்கூடிய தருணத்தை கேது பகவான் கொடுக்குறாருங்க. மனசு இயற்கையா இது போதும் எனக்கு, இதுதான் நான் செய்வேன், இதை பண்ணா போதும், இது பண்ணாலே நல்லா இருக்குன்ற தெளிவு கிடைக்கக்கூடியதை கேது பகவான் கொடுக்குறாரு. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. எல்லாமே நமக்கு வந்து ஒரு டக்குன்னு லைனா சரியா கிடைச்சிச்சுனாலே நம்ம அடுத்த கட்ட நகர்வு சரியா இருக்குன்னு அர்த்தம். குழப்பமோ இல்லை செய்தால் தவறு ஏற்படக்கூடிய அமைப்போ இருந்தால் நம்ம எது பண்ணாலும் பின்னோக்கி நகர்வை தான் ஏற்படுத்திக்கும். ஆனால் நம்ம கரெக்டாக எல்லாமே சரியா இருக்கு, சூட்டபிளாக இருக்குன்னா முன்னோக்கி பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு அமைப்பாகவும் மன சந்தோஷமாகவும் இருக்கக்கூடியதாக மாறும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. டீச்சர்ஸ் ஏதாவது சொல்கிறாங்கன்னா அது ஒபே பண்ணுங்க. அதில் வந்து சின்னதாக கோபமோ இல்லை அவங்க என்ன அதை சொல்லிட்டாங்கன்ற வருத்தமோ படாதீங்க. அது அந்த நிமிஷம் அவங்க சொன்னதாக எடுத்துக்கிட்டு போயிடுங்க. உங்களுக்குடைய நல்லதுக்கு தான் சொல்கிறாங்கன்ற நினைப்போடு இருந்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில் கரெக்டாக போயிடும். அவங்க யார் சொல்கிறதுக்கு நான் ஏன் கேட்கணுன்ற எண்ணம் வரக்கூடாது. அவங்க என்ன எல்லாரும் முன்னாடி என்ன சொல்லிட்டாங்கன்ற வருத்தம் வரக்கூடாதுங்க. ஏன்னா இப்போ ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் லெவலில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன கவனக்குறைவு, சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனம் தேவை. ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. படிப்பு விஷயம்னா ரொம்ப ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுதாங்க. பண விஷயத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் விஷயத்துல இப்பயும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. சரியா பட்டுச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சம் நான் காலம் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா சில பிரச்சனைகளை தவிர்த்தலும். எப்பயும் அந்த டென்ஷன்லாம் குறைக்கணும்னு நினைச்சாலே நாம செயல்படும் விதத்தை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் அமைதியாக விட்டுடணும். அப்பதான் அந்த டென்ஷன் ஆகாம நம்மளுக்குரியதை நாம சாதிச்சுக்க முடியும். இப்போ கும்பராசியை பொறுத்தவரையிலும் எல்லா கிரகங்களும் சப்போர்ட்ல தான் இருக்கு. ஏன்னா சனி பகவான் மட்டும் உங்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதை நீங்க கண்கூடா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதுல இருந்து எப்படி மீண்டு வரணுங்கிற திட்டமிடல் தெளிவா இருக்கணும். இறை நம்புங்க. எல்லா விதத்திலும் கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமா நல்லது கிடைக்குங்க. மாறிடும் காலம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன் குறைஞ்சிரும், திருமண யோகம் உண்டாகும், படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, குழந்தை பாக்கியம் ஏற்படும். எல்லா விதத்திலும் ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்கறதுனால சனி பகவான் எப்படி இருந்தாலும் குரு சப்போர்ட் பண்ணும் பொழுது ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக கும்பராசிக்கு அமையுதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்றேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.